இயேசுவின் தாய் மரியாள். நீங்கள் ஒருவேளை மரியாளாக இருந்திருந்தா என்ன பண்ணியிருப்பீங்கன்னு ஒரு நிமிஷம் இந்த வீடியோட எண்டில் யோசிச்சுட்டு கமெண்ட் பண்ண போகிறீங்க. மரியாள் ஒரு கன்னிகை, கலிலேயாவில் உள்ள நாசரேத் என்னும் ஊரை சேர்ந்தவர். இவங்களுக்கும் தாவீது வம்சத்தானாகிய யோசேப்புன்னு சொல்லப்பட்ட ஒரு புருஷனுக்கும் திருமணம் நிச்சயிக்கப்படுது. மரியாள் ஒரு கன்னிகை. இந்த மரியாள் கலிலேயாவில் உள்ள நாசரேத்தூரை சேர்ந்தவள். இவங்களுக்கும் அதே ஊரை சேர்ந்த தாவீது வம்சத்தானாகிய யோசேப்புன்னு சொல்லப்பட்ட ஒரு புருஷனுக்கும் திருமணம் நிச்சயிக்கப்படுது. அப்படி இருக்கிறப்போ ஒரு நாள் மரியாளுடைய வீட்டுக்கு ஒரு தேவதூதன் பிரவேசித்து மரியாள் கூட பேசுறாரு. என்ன சொன்னார் தெரியுமா? கிருபை பெற்றவளே வாழ்க, கர்த்தர் உன்னுடனே இருக்கிறார், ஸ்திரீகளுக்குள்ளே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள் அப்படின்னு மரியாளை நிறைய புகழ்ந்து பேசுகிறாரு. இதை கேட்ட மரியாளுக்கு ஒரே கன்ஃபியூஷன். இந்த வாழ்த்துதல் எப்படிப்பட்டதோ, எதுக்காக என்ன வாழ்த்துறாரு, எதுக்காக தேவதூதன் வந்திருக்காருன்னு ஒரே குழப்பம். இப்போ தேவதூதன் மரியாள் கிட்ட எதுக்காக வந்தாரோ அந்த விஷயத்த சொல்ல ஆரம்பிக்கிறாரு. மரியாளே பயப்படாதே, நீ கிருபை பெற்றவள், நீ கர்ப்பவதியாகி பரிசுத்தாவியினாலே ஒரு குமாரனை பெறுவாய், அவர் இந்த உலகத்தின் இரட்சகராயிருப்பார்னு வந்த விஷயத்த ரொம்ப கிளியராக மரியாளுக்கு எடுத்து சொல்கிறாரு. முதல்ல மரியாள் ரொம்பவே பயந்தாங்க. இது எப்படி கூடும், நான் இப்போ கன்னிகையாக இருக்கேன், எனக்கு இப்போ தான் திருமணம் நிச்சயிக்கப்பட்டிருக்கு, நான் எப்படி கர்ப்பவதி ஆக முடியும்னு ரொம்பவே பயப்பட்டாங்க. ஆனால் தூதன் சொன்ன எல்லா விஷயங்களையும் கேட்டதுக்கு அப்புறமா மரியாள் சொன்ன ஒரு பதில், இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை, உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவுதுன்னு மொத்தமாக தன்னைத்தானே ஒப்பு கொடுக்குறாங்க. இதுக்கப்புறமா நடந்ததெல்லாம் நமக்கு தெரியும். தூதன் யோசேப்பிடமும் பேசி யோசேப்பு மரியாளை சேர்த்து கொண்டு ரொம்ப ஆரோக்கியமாக இயேசு கிறிஸ்து பிறக்கவும் செய்கிறாரு. இப்போதான் the real question, ஒருவேளை நீங்கள் மரியாளாக இருந்திருந்தா என்ன பண்ணியிருப்பீங்க? மரியாளுடைய சுச்சுவேஷன் ரொம்பவே ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனாக இருந்தது. அதாவது ஒரு கன்னிகையாக இருந்து கர்ப்பவதி ஆகிறது இம்பாசிபிளான விஷயம். அது மட்டும் இல்லை, அந்த ஊர் உலகம் அதை ஏற்றுக்கவும் செய்யாது. அந்த நேரத்தில் எல்லாரும் அவமானப்படுத்துவாங்க, பழி சொல்லுவாங்க. ஆனால் அதை எதை பற்றியுமே மரியாள் யோசிக்கலை. தேவன் ஒரு கட்டளை கொடுத்துருக்காரு அப்படின்னு யோசிச்சு அதுக்கு தன்னை மொத்தமாக ஒப்பு கொடுக்குறாங்க. இன்றைக்கி நம்ம ஆண்டவருடைய நாமத்தில் எத்தனையோ விஷயங்களை ஊர் என்ன சொல்லுமோ உலகம் என்ன சொல்லுமோன்னு தள்ளி வச்சிட்ருக்கோமா அப்படின்னா மரியாளை பற்றி ஒரு செகண்ட் யோசிச்சு பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது ஒரு பிளான் ஆண்டவர் வச்சுருந்தாருன்னா அதை எப்படி பண்ணணும்னு அவருக்கு கண்டிப்பாக தெரியும். எல்லா கஷ்டங்களிலிருந்தும் நம்மளை விடுவித்து அவர் வச்சிருக்கிற பிளானுக்கு நம்மளை கரெக்டாக வழி நடத்துவார். நம்ம பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், மரியாள் சொன்ன மாதிரி ஆண்டவரே இதோ நான் உம்முடைய அடிமை அப்படின்னு ஒப்பு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இனி எப்போவுமே மறு வார்த்தை கேட்காம மறு கொஷின் கேட்காம ஆண்டவருடைய செயலுக்கு நம்மளை ஒப்பு கொடுப்போம். நீங்கள் மரியாளா இருந்திருந்தா என்ன பண்ணியிருப்பீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Praise the Lord. Amen.